உறவுகளுக்கு வணக்கம். நீங்க உங்களை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா அல்லது ஓபன் ஆக்கிக்கிட்டே இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். பார்வையை குறுக்கிக்கிட்டே போகாம கொஞ்சம் விரிவாக்கிக்கிட்டே வாங்க. எதையும் இப்படித்தான் இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க, மகிழ்ச்சி உங்கள்கிட்டயே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒரு சின்ன ஒரு வரி கூட சொல்லியிருந்தேன். இப்ப ஐபிஎல் சீசன் உன்னைய கிரிக்கெட்டு கூட நமக்கு என்னங்க ஆயிடுது, பல டென்ஷன்களை கொடுக்குது. ஏன்னா அவங்க இப்படித்தான் விளையாடணும்னு நாம நினைக்கிறோம். இப்ப யோசிச்சு பாருங்க, பார்வையாளர்களா இருக்கிற நமக்கே இப்படி இருக்கே, அதை விளையாடுறவங்களுக்கு இந்தியால ஒரு நூறு கோடி பேர் கிரிக்கெட் பாக்குறாங்க அப்படின்னா இத்தனை பேருடைய அழுத்தத்தை வாங்கிக்கிற அந்த கிரிக்கெட் வீரர்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மகிழ்ச்சி? யோசிச்சு பார்க்கணுமா இல்லைங்களா? ஆனா அதுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை பாடத்தை நான் நேர்ல தெரிஞ்சுக்கிட்டேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி எட்டு இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் ஒரு cricket match, test match Chennai Chepauk ஸ்டேடியத்துல நடந்தது. அந்த மேட்சை நேர்ல பார்க்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த மேட்ச்ல தான் வீரேந்திர சேவாக் முன்னூறு ரன் அடிச்சார். ஆனா அதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு ரெண்டாவது நாள்ல நடந்ததுங்க. இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஆட்டக்காரர்கள்ல ஒருத்தர் ராகுல் Dravid டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கையில பத்தாயிரம் ரன்களை அன்னைக்கு கடந்தாரு. அதை நான் நேர்ல பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை செஞ்சிருக்கேன். ஏன் அதை புண்ணியம்னு இவ்வளவு பில்டப் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அந்த மனிதர் மீது எனக்கு அளவிற்கடந்த மரியாதை. அப்படி ஒரு ஆள் அவர். இந்த நாட்டுக்காக என்னென்னவெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டார். நீங்கள் எவ்வளவு மிகச்சிறந்த ஆட்களை சொன்னாலும் சரி, கவாஸ்கர், கபில் தேவ், சச்சின் டெண்டுல்கர், இன்னைக்கு இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா, விராட் கோலி, எல்லாரும் சொன்னாலும் சரி, எல்லாரும் அவங்க அவங்களுக்கான சில இடங்களை நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆனா ராகுல் Dravid அப்படி இல்லைங்க. இந்திய கிரிக்கெட்டுக்கு எது தேவைப்படுதோ, நம்பர் த்ரீ தான் அவருடைய பொசிஷன், மூன்றாவது இடத்துலதான் இறங்கி விளையாடுவாரு. ஆனா திடீர்னு நியூசிலாந்துக்கு போனா எல்லாரும் அவுட் ஆயிடுறாங்கிறதுக்காக அந்த விக்கெட் சரிவை தடுக்கிறதுக்காக அவர் ஓப்பனிங் இறங்கணும் பாங்க. சரிங்க இறங்கிக்கலாம் பாரு. திடீர்னு அவரை தூக்கி பின்னாடி ஆறாவது இடத்துல இறங்க சொல்லுவாங்க. சரிங்க இறங்கிக்கலாம் பாரு. ஒரு பேட்ஸ்மேன் அப்படி மாறி மாறி இறங்கினா ரெக்கார்டு சரியா வராதுங்க. ஆனா அவர் அதெல்லாம் பத்தி கவலைப்பட மாட்டாரு. டீமுக்கு தான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், இதுதான் அவர் கவலையா இருந்தது. ஃபீல்டிங் பொசிஷன் க்ளோஸ்ல நில்லுங்க சரி, ஸ்லிப்ல நில்லுங்க சரி, லாங்ல நில்லுங்க சரி, எதுக்குமே அப்ஜெக்ஷனே கிடையாது. ஆனா விக்கெட் கீப்பிங் அவருடைய வேலை இல்லைங்க அது. ஆனா நாட்டுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் செய்வார். இப்படி ஒரு மனிதர் எல்லா இடத்துலயும் தன்னை பொருத்தி கொண்டும் காம் அண்ட் கம்போஸ்டா இருந்தாரு அப்படின்னு சொன்னா அப்ப அவங்க எவ்வளவு தூரம் இருந்திருக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. அந்த ரகசியத்தை அவரே சொல்லி கொடுத்தாருங்க.
அந்த பத்தாயிரம் ரன்களை கடந்த பொழுது மைதானத்துல இருந்து, நான் இப்ப சொல்றேன், சில விஷயங்களை மறக்க முடியாதுங்க. சாரு சர்மாங்கிற கமெண்டேட்டர் அவரை லைவ்ல அந்த பேட்டி எடுத்தாருங்க. நான் அந்த கிரவுண்ட்ல இருந்து அப்படியே கேட்டேங்க. அவர் கேட்டாரு, நீங்க இந்த கிரிக்கெட் விளையாட வரும் பொழுது பத்தாயிரம் ரன்கள் அடிக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சாதனையை படைக்க முடியும்னு நம்புனீங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்ப ராகுல் Dravid சொன்னாரு, அப்படியெல்லாம் யாரும் பிளான் பண்ணிக்கிட்டுலாம் வர முடியாதுங்க. என்னுடைய வேலை அந்த மேட்சை ஒழுங்கா விளையாடுறது, அந்த பால ஒரு பால ஒழுங்கா ஃபேஸ் பண்றது, அதுல மட்டும்தான் என் கவனம் இருக்கும். அப்படியே ஒரு ஒரு மேட்ச் விளையாடிட்டு வந்தேன், திடீர்னு திரும்பி பார்த்தா பத்தாயிரம் ரன் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னார். ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை போற போக்குல அசால்ட்டா சொல்லி கொடுத்துட்டாருங்க. நீங்கள் சிறு சிறு செயல்களை மிகச் சரியாக செய்து வந்தால், உங்கள் தினசரி வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்து வந்தால் ஒரு கட்டத்துல மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சிருப்பீங்க, வாழ்க்கை முழுசும் மகிழ்ச்சியா வாழ்ந்திருப்பீங்கிறத அவர் அசால்ட்டா சொல்லி கொடுக்குறாருங்க. நான் ரொம்ப முக்கியமான விஷயமா இதுல நினைக்கிறது, நாம சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அசால்ட்டா விட்டுறாம அதுல கவனம் செலுத்தி தினசரி வாழ்க்கையை நல்லா வாழ்ந்தோம்னா வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க. நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம், குழப்பங்கள் செய்து கொள்கிறோம், சிக்கல் உருவாக்கிக்கிறோம். நம்ம இந்த வாழ்க்கையில இன்னைக்கு என்ன பண்ண போறோம், ரைட், ஓகே, நல்லபடியா இருக்கும், இந்த ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா, இந்த வேலையை ரசிச்சு செய்வோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நாம கவனம் செலுத்தணும்னா இதுதாங்க மகிழ்ச்சிக்கான ஒரு தொடக்கம், இதுதான் மகிழ்ச்சிக்கான ஒரு திறவுகோல், இதுதான் மகிழ்ச்சிக்கான மந்திரம் அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். இதைத்தான் நான் உங்களுக்கு முக்கியமான விஷயமா முன்னெடுக்கிறேங்க. இதை எப்படி சொல்றேங்க, பவுலர் என்ன பந்து போடணும்னு முடிவு பண்ற இடத்துல நான் இல்லைங்க. எல்லா பாலும் ஃபுல் டாஸா போட்டா நல்லா தான் இருக்கும், நான் பாலுக்கு பால் சிக்ஸ் அடிக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் அவர் போட மாட்டார். நான் ஒழுங்கா தான் அடிச்சேன், பவுலர் தான் ஒழுங்கா பந்து போடல அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப வாழ்க்கை எனக்கு என்ன கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்க முடியாதுங்க. இந்த உலகத்துல என்ன சம்பவம் நடக்கணும்னு நான் முடிவு பண்ண முடியாதுங்க. ஆனா அது எது நடந்தாலும் நான் வேற ஒண்ண முடிவு பண்ணலாம். என்ன தெரியுமா? அதுக்கு நான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறேங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். நண்பர்களே, ஆங்கிலத்துல ஒரு விஷயத்தை நடக்கிறதுக்கு நாம் எதிர்வினை ஆற்றுவதற்கு ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்னு ரிப்ளை அல்லது ரியாக்ஷன், இன்னொன்னு Response. ரிப்ளைனா பதில் சொல்வது, ரியாக்ஷன்னா ஒரு ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன், எதிர்வினை ஆற்றுவது. ஆனா Response அப்படி இல்லைங்க. நான் இது மாதிரி செய்வதற்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு பொறுப்போடு அந்த விஷயத்தை செய்யறது.
ரொம்ப சாதாரணமா வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் உங்களை பார்த்து முறைக்கிறாரு, உடனே நீங்க முறைச்சு என்ன பார்த்து முறைக்கிறியா, நான் யார் தெரியுமா, எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படிலாம் அவரோட சண்டைக்கு போனீங்கன்னா அதுக்கான பொறுப்பு நீங்க தானே வாங்கிக்கணுமா இல்லையா? தேவையா அது? அவர் பாட்டுக்கு முறைக்கிறாருன்னு கண்டுக்காம கூட போகலாமா இல்லையா? இவ்வளவுதாங்க விஷயம். இப்ப வாழ்க்கை என்ன கொடுக்குதுங்கிறத நீங்க முடிவு பண்ண முடியாது, எதிர்பார்க்காதீங்க, பார்வையை குறுக்கிக்காதீங்க. ஆனா என்ன செய்யலாங்க, நீங்க என்ன Response கொடுக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிருங்க. அது உங்களை லைஃப் லாங் சந்தோஷமா வச்சிருக்கும் நண்பர்களே. நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, நான் இதைத்தான் செய்ய போறேன் தம்பி, நீ எனக்கு வந்து நிலநடுக்கத்தை கொடு, புயலை கொடு, மழையை கொடு, வெயிலை கொடு, நான் எப்படிதான் இருப்பேன், நான் இதை தான் செய்ய போறேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்க லைஃப் நீங்க முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்கள் மகிழ்ச்சியை யாராலும் பறிக்க முடியாதுங்க. ஏன்னா மகிழ்ச்சி என்பது நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் இல்லை, அதற்கு நாம் ஆற்றுகிற எதிர்வினையில் உள்ளது. நான் அதை எப்படி Response பண்ண போறேன், நான் அதை எப்படி எதிர்கொள்ள போறேங்கிறது தாங்க இருக்கு. சோ நீங்க எந்த விஷயத்தையும் செய்ய முடியும். ஆங்கிலத்துல இத நைன்டி டென் பிரின்சிபிள்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் பத்து சதவீதம் தான் நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா அதுக்கு நாம ஒரு Response கொடுக்குறோமா இல்லைங்களா? நாம அதுக்கு நடந்த உடனே வேற ஒரு விஷயம் ரியாக்ட் பண்றோமா இல்லைங்களா? அது நம்ம வாழ்க்கையை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கலாம். அதுக்கு எளிமையா எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு வீட்டுல ஒரு அப்பா பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அம்மா வந்து என்ன பண்றாங்க, பொண்ணு கிட்ட காஃபியை கொடுத்து விடுறாங்க. பாப்பா சின்ன பிள்ளை, அது கொண்டு வந்து காஃபிய டேபிள்ல வைக்குது. அப்பா அதை கவனிக்கல, பேப்பர் அப்படி நவத்துறாரு, காஃபி தட்டி காஃபி கீழே கொட்டிடுது. இது நிகழ்ச்சி, சம்பவம் நடக்குது. இது நடந்த செகண்டு Response, அப்பா உடனே புள்ளைய திட்ட ஆரம்பிக்கிறார். காஃபி வச்சா சொல்ல மாட்டியா, காஃபி பார் கொட்டி போச்சு அப்படின்னு உடனே அம்மா தான் கொடுக்க சொன்னாங்கன்னு உடனே புள்ள சொல்லுது. உடனே ஒரு அம்மாவை நோக்கி திட்டுறாரு. உடனே அம்மா சொல்றாங்க, இல்ல காஃபி வந்தது கூட கவனிக்காம அப்படி பேப்பர் படிக்கிறீங்க அப்படின்னு கத்துறாங்க. வீட்டுக்குள்ள ஒரே குழப்பம், சண்டை. அதே கோவத்தோட அப்பா ஆபீஸ் போறாரு, அங்கேயும் எரிச்சல், பிரச்சனைகள் தொடருது. வீட்டுக்குள்ள அம்மா அதே கோவத்தோட சமைக்கிறாங்க. அவங்க சமைக்கும் பொழுது காய்கறி நறுக்கும் பொழுது கையில வெட்டிக்கிறாங்க. அடுத்து குழப்பங்கள் தொடருது. குழந்தை அதே கோவத்தோட அழுகையோட ஸ்கூலுக்கு போகுது. அங்க போய் மிஸ்ஸிட்ட ஏதோ ஒண்ணு தப்பா செய்து திட்டு வாங்குது. எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியா தவறா நடக்குது. காரணம் ஒரு சின்ன விஷயம். இப்ப அப்படியே உல்டா சேம் சீன், அதே அப்பா அதே அம்மா அதே புள்ள, காஃபி கொட்டுறது எல்லாம் அதே சேம் சீன்.
ஒரு சின்ன சேஞ்ச். கொட்டுன செகண்ட், அப்பா ஐயோ சாரிடா கண்ணு, காஃபி நீ வச்சியா, கவனிக்கலடா, கொட்டிட்டேன்டா அப்படின்னு சொல்ற. உடனே குழந்தை, இல்லப்பா நான் சொல்லாம வச்சுட்டேன், சாரிப்பா அப்படின்னு சொல்லுது. உடனே அம்மா உள்ளே இருந்து குரல் கொடுக்குறாங்க, சாரிங்க நான் தான் அடுப்புல வேலையா இருந்ததுனால அவள்கிட்ட கொடுத்து விட்டேன், ஏன் தப்புதான் அப்படிங்கிறாங்க. இப்ப அதே சூழல் மகிழ்ச்சியான சூழலா மாறுது. காரணம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க வந்து விட்டு கொடுத்து அவங்களுக்குள்ள மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அந்த சூழலை அழகா வடிவமைக்கிறாங்க. இப்ப எல்லாருடைய மனநிலையும் மகிழ்ச்சியா இருக்கு. ஒத்து போய் அந்த குடும்பம் உறவு முறையில நல்லா இருக்கிறதுனால தொடர்ச்சியா நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் நல்லதாவே நடக்கும். இவ்வளவுதாங்க life. Life is a chain of reactions. நீங்கள் தொடர்ச்சியாக நீங்க நிறைய கவனிச்சிருக்கலாம், ஒரு காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஏன் அதிகமா மத்தவங்க மேல வந்து கோவப்படுறாங்க? அவங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ், அவ்வளோ பிரச்சனைகள். அதனால என்ன ஆகுது, அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு இடத்துல கோபத்தை காட்டக்கூடிய ஒரு ஆள் தனக்கு சிக்கும் போது என்ன பண்ணிடுறாங்க, ஓவரா காட்டிடுறாங்க. நீங்க உயரதிகாரிகள் எல்லாரும் அப்படிதான், அவங்க வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், அதை கொண்டு வந்து அடுத்தவங்க மேல காட்டுவாங்க. நீங்க நம்மளே வச்சுக்கோங்களேன், ஒரு மனைவி இருக்கிறாங்கன்னா கணவன் மேல இருக்கிற காவ கோபத்தை குழந்தைகள் மேல காட்டுறது இல்லையா என்ன? அப்படின்னா என்னங்க அர்த்தம்னா, இங்க எல்லாருக்குமே நடக்கிற நிகழ்வுகளால ஏற்படுகிற பாதிப்புகள் உண்டு, ஆனா குறைவு. நாம அதை சரியா ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னா மகிழ்ச்சி இருக்குங்க. இனிமே உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் சரிங்க, அத அப்படியே ஏத்துக்கங்க, ரைட்டு, ஆனா இதுக்கு நான் இப்படித்தான் ரியாக்ட் பண்ண போறேன்னு முடிவு பண்ணுங்க. எது நடந்தாலும் நான் பாசிட்டிவா தான் ரியாக்ட் பண்ண போறேன், நான் என்னுடைய மகிழ்ச்சியை விட்டு கொடுக்காம தான் ரியாக்ட் பண்ண போறேன், எது எனக்கு தொடர்ந்து மகிழ்ச்சி தருமோ அப்படி ரியாக்ட் பண்ண போறேன்னு ஒரு பிராக்டிஸ் பண்ணுங்க. இந்த இடம் தான் உங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியா வச்சிருக்கோம். இது போதனை இல்லைங்க, செஞ்சிருக்கிறேன், செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மகிழ்ச்சியா இருக்கணும்னா உலகத்துல அது சரியா இருக்கணும் இது சரியா இருக்கணும்னு புலம்பாதீங்க. எது எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷமா தான் பாஸ் இருப்பேன் அப்படின்னு முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியோட இருக்கும். இந்த மகிழ்ச்சியோட நின்னு போயிடக்கூடாது. இதற்கு அடுத்த ஒரு லெவல் முன்னேறணுமா இல்லைங்களா? அதை பத்தி நாம இரண்டாவது முக்கியமான பாடத்திற்கு நகர போறோம். முதல் பாடமான Happiness at Work, உங்கள் வேலையிலே நீங்கள் மகிழ்ச்சி காண்பது எப்படிங்கிறதுக்கான ஒரு அவுட்லைன் ஏரியா இந்த பகுதியோட நிறைவு பெறுது. அடுத்த சப்ஜெக்ட் என்னங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி.